وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب.
வலைக்கம் சலாம்.
இந்த மாதிரி மாநாடு வச்சிருக்கோம், குடும்பத்தோட வந்து இன்ஷா அல்லாஹ் கலந்துக்கோங்க.
சரி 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 பாய்.
கண்டிப்பாக பாய்.
சரி சரி பாய். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தா? சரி. இங்கே நோட்டீஸு, இங்கே பேனரு, இங்கே போஸ்ட் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? எங்கே பார்த்தாலும் இவங்க தான் தெரியுறாங்க போல.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
3 முக்கும் முடிச்சு 4 முக்கும் முடிச்சிட்டாங்க. எனக்கு சொல்லலாம், சொல்லுங்கள் பாய்.
பாய், வர நம்ம ஜனவரி 19ஆம் தேதி நம்ம பாவாடி தோப்பில் வச்சு ஏகத்துவ எழுச்சி மாநாடு வச்சிருக்கோம் பாய். இன்ஷால்லா நீங்கள் உங்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உறவினர்கள்லாம் கூட்டு வந்து இன்ஷால்லா அதை கலந்துக்கோங்க பாய்.
நான் உங்களுக்கு வேலை வெட்டி குடும்பம் குட்டி எதுவுமே கிடையாதா பாய்?
ஏன் பாய் எப்படி கேட்குறீங்க?
இல்லை பாய், போஸ்ட் ஓட்டுறீங்க, பேனர் எங்கள் பேனர்லாம் ஓட்டுறீங்க, என்கிட்ட இப்போ மேடையை போட்டு சார் கத்திக்கிட்டே இருக்கீங்களே பாய், உங்களுக்கு இது குடும்பம் குட்டி எதுவும் கிடையாதா பாய்?
என்னப்பா எப்படி கேட்குறீங்க? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம இந்த உலகத்துல படைச்சிருக்கிறதே எதுக்காக படைச்சிருக்கான்? அவனுடைய இந்த மார்க்கத்தை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறதும் அவனுக்கு வணக்க வழிபாடுகள் செய்யறதுக்கும் தான் பாய். அல்லாஹ் வந்துட்டு இந்த உலக வாழ்க்கை குறித்து சொல்லும்போது என்ன சொல்றான்? ஒரு வழிப்போக்கன் அவனுடைய அந்த பயணத்துல வந்துட்டு இடையில இளைப்பாடுறதுக்காக ஒரு இடத்துல வந்துட்டு இளைப்பாடுறான்னு வச்சுக்கோங்க, ஒரு மரத்தடியில. அந்த மரத்தடியில இருக்கிற அந்த நேரம் இருக்குது பாத்தீங்களா, அதுதான் இந்த உலக வாழ்க்கை உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா அவ்வளவு ஒரு அற்பமான உலக வாழ்க்கையில நம்ம அவனுடைய அந்த வணக்க வழிபாடுகளுக்கு தானே அதிகமான முழு நேரமே அதுக்காக தான் நம்ம ஒதுக்கணும். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் திருமறை குர்ஆன்ல? நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டம் உங்களிடத்துல இருக்க வேண்டும், அவர்கள் தான் உங்களிடத்துல மிகச் சிறந்தவர்கள்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்ப அந்த பணியை நம்ம முழு நேரமா செய்ய முடியலன்னாலும் நம்மளுடைய தேவைகளுக்கான நேரம் போக அந்த விடுமுறை நாட்கள்லயாவது அவனுக்கான அந்த பணிகளை நம்ம செய்ய வேண்டாமா பாய்? அதனாலதான் இந்த பிரச்சார பணிகள்லாம் முழு வீரியமா எடுத்து இந்த மாதிரியான நாட்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் நாங்க.
இல்லை பாய், 19ஆம் தேதி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பாய், அது என்ன பாய், வந்தால் என்ன பிரயோஜனமாக இருக்கும்?
அது ஒண்ணும் இல்லை பாய். இப்போ இந்த காலத்துல உள்ள இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிகப்பெரிய பாரதூரமான ஒரு பாவ செயலா, மன்னிக்கவே முடியாதுன்ற பாவ செயலா எதை சொல்றான்? சிறுக்கு வைக்கிறது, இணை கற்பிக்கிறது. ஆனா அந்த இணை கற்பிக்கிற அந்த பாவ செயலால தான் இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஒரு முழு நேர வேலையா எடுத்து செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு நம்ம வீட்டுல ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் அப்படின்னா எப்படி நடத்துவோமோ அந்த மாதிரி இந்த இணை கற்பிக்கிற சிற்கு வைக்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு ஒரு விழாவா எடுத்து அதுக்காக ஸ்பான்சர் கொடுத்து பண்றவங்களெல்லாம் நம்ம பார்க்க தானே போய் செய்றோம். அப்ப இதுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுப்பான் நாளைக்கு. நாளைக்கு மறுமை நாள்ல நிரந்தர நரகத்தை வந்துட்டு இதுக்கு தண்டனையா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கறதா சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ஒரு பாரதூரமான செயலா இருக்குது இந்த இணை கற்பிப்பு. அப்ப இந்த இணை கற்பிப்புல இருந்து நம்ம இஸ்லாமிய சமுதாய மக்களை மீட்டெடுக்கணுன்ற ஒரே நோக்கம் தான் இந்த மாநாடு.
அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலத்தில் இளைய சமுதாயம் வந்து போதை வஸ்துக்களுக்கும் மற்ற மற்ற செல்போன் விளையாட்டுகளுக்கும் அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய அவலநிலை வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அதாவது இப்ராஹீம் நபியை குறித்து அல்லாஹ் வந்து தன் திருமறையில சொல்லும் போது அந்த இப்ராஹீம் நபி ஒரு ஆள் அவங்கள அல்லாஹ் வந்து ஒரு சமூகம்னு குறிப்பிடுறான். ஏன் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் நம்ம வந்து நம்மளுடைய மார்க்கத்தை பரப்புறதுக்கு ஒரு கூட்டமைப்பு, ஒரு கூட்டம், ஒரு இயக்கங்கள், பல்வேறு வகையான ஒரு மக்கள் கூட்டங்கள் இருக்கின்றது பாய். ஆனா அந்நேரம் வந்து அப்படி கிடையாது. இப்ராஹீம் நபி ஒருத்தவங்க மட்டும்தான் இருந்தாங்க. அவங்க குடும்பம் அவங்களை எதிர்த்து நின்றுச்சு, அவங்களை பெற்ற தந்தையார் அவர்களை எதிர்த்து இருந்தாங்க, ஊரே அவங்களை எதிர்த்து இருந்த போதிலும் ஏகத்துவத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு தன்னுடைய மார்க்கத்தை வளர்த்தெடுத்தாங்க பாய். அதனாலதான் இப்ராஹீம் நபியுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்ம ஒரு இளைய சமுதாயத்திலிருந்து வயதான முதியவர் வரைக்கும் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணுங்கிறது எல்லாமே ஒரு முன்மாதிரி வந்து நம்ம இப்ராஹீம் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இருக்கு. அதை நோக்கமாக கொண்டுதான் நம்ம தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அவங்க 10 மாத கால பிரச்சார திட்டத்தை அமைச்சு அப்புறம் மாநாடு அமைச்சு மாநாடுடைய முக்கிய குறிக்கோள் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ராஹீம் நபியுடைய வாழ்க்கை வரலாறு இந்த சமுதாயத்தை எல்லாத்துக்கும் பரப்பி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி நம்ம அவங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாங்க, எப்படி அவங்க மார்க்கத்தை வளர்த்தெடுத்தாங்கிறதாம இந்த மாநாட்டோட முக்கியமான நோக்கமே.
சரி
இன்ஷால்லா வந்து நீங்களும் குடும்பத்தை வந்து கலந்துக்கோங்க பாய்.
சரி, இப்போ நானும் குடும்பத்தோட கலந்துக்கிறேன். நானும் எல்லாட்டையும் சொல்கிறேன் பாய். நல்லா உங்களுக்கு பரவாயில்ல.
இன்ஷால்லா அல்லாஹ் உங்களுக்கும் அருள் புரிவான் பாய்.
சிவகாசியில் அழகிய முன்மாதிரி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் விருதுநகர் மாவட்டம் நடத்தும் மாபெரும் ஏகத்துவ எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகிறது. இடம் பாவாடி தோப்புத்திடல், சிவகாசி. இஸ்லாத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்ள அனைவரையும் குடும்பத்துடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் விருதுநகர் மாவட்டம்.
وآتى المال على حبه ذوي القربى.